அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், கண் திருஷ்டியை போக்கி பணத்தை ஈர்க்கும் கல்லுப்பின் அற்புதம் என்னவென்று பார்க்க போகிறோம். கல்லு உப்பு மகாலட்சுமியின் அம்சமாகவே கருதப்படுகிறது. கடல் நீரிலிருந்து எடுக்கப்படும் கல்லு உப்பு செல்வ வளத்தை கூட்டி கண் திருஷ்டியையும் போக்குகிறது. ஆன்மீக ரீதியாகவும் சிறந்த வாஸ்து பரிகாரத்திற்கு ஏற்றதாகவும் விளங்குகிறது. கல்லுப்பின் ஆன்மீக ரீதியான பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். வெள்ளிக்கிழமைகளில் கல் உப்பு வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. சமையலறையில் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல் உப்பை கொட்டி வைக்க வேண்டும். அது நிறைய இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். அட்சய திதி அன்று தங்க நகை வாங்கினாலும் கல்லுப்பு வாங்கினாலும் இரண்டுமே ஒரே அளவு பலன்தான் கொடுக்கும். அதனால் தங்க நகை வாங்க முடியாதவர்கள் கல்லுப்பு வாங்கி வைத்தாலே போதும், செல்வ வளம் பெருகும் வீட்டில். அடுத்தது கல்லுப்பு தீபம். வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி நாட்களில் மகாலட்சுமி தாயாருக்கு கல்லுப்பு தீபம் ஏற்றி வழிபட்டால் அந்த குடும்பத்தில் சுபிக்ஷம் ஏற்பட்டு வற்றாத பணவரவு இருக்கும். ஒரு பித்தளை அல்லது தாமிர தாம்பாளத்தை ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய்யோ நல்ல எண்ணெயோ ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டால் மகாலட்சுமி தாயார் மனமும் வந்து செல்வத்தை பெருக்க செய்வாள் என்பது ஐதீகம். மேலும் தீராத நோய்கள் தீர்ந்து பதவி உயர்வு, குடும்பம் தழைத்தோங்கி வியாபாரத்தில் முன்னேற்றம் போன்றவை கிடைக்கும். கண் திருஷ்டியை போக்கும் கல்லு உப்பு. வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கும் கல் சக்தி உப்பிற்கு உண்டு. கல்லுப்பிற்கு வீட்டின் நுழைவாயிலில் கதவிற்கு பின்புறம் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல்லுப்பை நிரப்பி அதன் மேல் ஒரு எலுமிச்சம்பழம் மற்றும் நான்கு திசைகளை பார்த்தவாறு நான்கு வரமிளகாய் வைத்தால் அது கண் திருஷ்டியை போக்கும். ஒரு வாரம் கழித்து அதை ஒரு காகிதத்தில் போட்டு கால்படாத இடத்தில் கொட்டிவிட வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஓரையில் கல் உப்பை புதிதாக மாற்ற வேண்டும். வாரம் ஒரு முறை ஒரு பாத்திரத்தில் சிறிதளவு கல் உப்பை எடுத்து அதில் தண்ணீர் ஊற்றி நன்றாக கரைத்து வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களை அமர வைத்து ஒன்பது முறை அவர்களின் தலையை சுற்றி அந்த தண்ணீரை வாஷ் பேஷனில் கொட்டிவிடலாம். அல்லது கண்திஷ்டி அனைத்தும் அது கண்திஷ்டி அனைத்தும் போக்கிவிடும் என்பது நம்பிக்கை. மேலும் வீட்டில் இருப்பவர்களின் எதிர்மறை எண்ணங்களை நேர்மறை எண்ணங்களாக மாற்றி தீய சக்திகளை விரட்டிவிடும். இத்துடன் முடித்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை செய்து எல்லோரும் பலனை அடைய வேண்டும் என்று நான் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பதிவை முடிக்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.